பிரதமர் மோடி மணிப்பூருக்கு ஏன் செல்லவில்லை என கேட்கும் ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை என கேட்கலாமே என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை பறவை சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட ஊர் மெச்சிக்குளத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் மோடி மணிப்பூருக்கு ஏன் செல்லவில்லை என கேட்கும் ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு செல்லவில்லை என கேட்கலாமே என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் எப்படி கெஜ்ரிவால் சிறையில் உள்ளாரோ அதேபோல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுபான கொள்முதல் ஊழலில் சிறைக்கு செல்வார் என்றும், அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மதுபான கொள்முதல் ஊழல் தொடர்பாக முதலமைச்சர் உட்பட அனைவர் மீதும் நடவடிக்கை எடுப்போம் என்றும் தெரிவித்தார்.
நான் கேட்குறேன், ராகுல் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜியை வந்து மோடியை வந்து மணிப்பூருக்கு ஏன் போகலேன்னு கேட்குற அதே ராகுல் வந்து ஸ்டாலினை ஏன் கள்ளக்குறிச்சி போகலேன்னு கேட்கலையே, கேட்டாரா? கேட்டாரான்னு கேளுங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்க, அதை கேட்க மாட்டேறீங்க, எதுவும் களத்துக்கு வர மாட்டேங்க. இப்போ ராகுல் அதை கேட்டார். எப்படி ஒரு பிரதமர் முக்கியம், ஒரு பதினாறு பேர் இறந்தாலே பிரதமர் அந்த இடத்துக்கு வரணும்னு இருக்கு சட்ட விதிங்க. இங்கே எழுபது பேர் மரணம், இன்னும் பிரதமர் வந்திருக்கணும், இல்லை முதலமைச்சர் வந்து பார்வையிட்டு இருக்கணும். ஏன் முதலமைச்சர் வரல? என்ன காரணம்? ஏன் வரல? அது ஏன் வரல? அது ஏன் முதலமைச்சர் எங்கே போயிட்டாரு? எந்த இதுக்கோ போய் வெள்ள இது பண்ணுறாரு, எது எதுக்கோ போய் நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாரு, ஏன் வரல? நான் கேட்குறேன், நீ சொல்கிற மாதிரி உண்மையிலே திமுக ஆணித்தனமாக எதிர்கட்சியாக செயல்படணும்னு சொன்னால் மோடிஜிக்கு இனிமேல் வெள்ளை கொடை பிடிக்க மாட்டோம், கருப்பு கொடை தான் பிடிப்போம்னு சொல்லி செய்வாங்களா? மோடிஜி வந்தாருன்னா கருப்பு கொடை பிடிக்க சொல்லுங்கள்.